நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிட்டோம். மார்க்கெட் இன்னைக்கு வந்து நம்ம ஊர்ல மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் மட்டும் வந்து குறையல, ஒரு ஐந்தாறு விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா Global Market எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் இருக்கு. அதுலேயே முக்கியமாக இன்னைக்கு ஏஷியன் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணமும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ நம்ம மார்க்கெட் மட்டும் வந்து என்னமோ நம்ம தப்பாக ஆக போகிறது இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஓகே ஜாயின் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் மட்டும் நான் ஏற்கனவே சொன்னதுதான், அப்படியே இருங்க, ஷேர் பண்ணிட்டு மட்டும் வந்துடுறேன். ஷேர் பண்ணலை. நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மட்டும் காரணம் இல்லை, இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது. இல்லை வந்து புட்டின் வந்து திருப்பி வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு பேத்தட்டிக் கண்டிஷன் தான். உண்மையில வந்து ஒரு பதட்டத்தை தான் உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ அதோட மட்டும் நிற்க போறதில்லை. ஒரே நிமிஷம், கேஎஸ்ஏ ரியாத் சார் வணக்கம், நான் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு டூ மினிட்ஸ். குரூப்ல இருக்கவங்க அப்படியே ஜாயின் பண்ணிட்டாங்க, இருக்கட்டும். ஜாயின் லைவ் ஜாயின் பண்ணட்டும். Okay, first K S A Riyadh sir வணக்கம், வணக்கம். மகேந்திர பூபதி வணக்கம் சார், வணக்கம். கணேஷ் குட்டி வணக்கம் சார். சிவராமன் சார் வணக்கம். Sheikh and bridge forest affectionation bridge forest bridge forest I'm Siva. Okay வணக்கம் சிவா, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டோம், ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுப்போம். அருண் வணக்கம், ரொம்ப நாளாச்சு, வணக்கம். ஆக்சுவலாக ஒரு நாலஞ்சு நியூஸ் இன்னைக்கு நான் இப்போ இன்னைக்கு இதில் மின்ட்டில் படித்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மின்ட்டை பற்றி நம்ம இதில் ஷேர் கூட பண்ணலான்னு பார்த்தா ஒரு அஞ்சு ரீசன் இருக்குது மார்க்கெட் இறங்குனதுக்கான ரீசனு. அதில் ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு, ஜப்பானோட பேங்கோட ட்ரெண்டு வந்து ரிவர்சல் ஆயிடுச்சு. அது உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட பாலிசி வந்து அவங்க ஸ்கிராப் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏஷியன் மார்க்கெட்ல இருந்தக்கூடிய ஒரு வீக்கான ஒரு பொசிஷன். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் ஃபெட்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் டேட்டா, அது மாதிரி ஃபெட்ரேட் ஃபெட்ரேட்ல வந்து அவங்க கட் பண்ணணும்னு நினைச்ச ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் பிளானிங் நமக்கு இந்த மாசத்துல வந்து மேக்ஸிமம் ஏன் மார்க்கெட் வந்து மார்ச்ல கொஞ்சம் கரெக்ஷன் ஆகுது அப்படின்னா, நம்ம அவங்களே வந்து இன்கம் டேக்ஸ் கொஞ்சம் நிறைய பே பண்ண வேண்டியது வரும். அதனால அது உள்ள இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் உள்ள வச்சிருக்கிறதை எடுத்திருப்பாங்க. பேட்டா இந்தியா கடந்த ஐந்து வருடங்களா வச்சிருக்கீங்க, லாஸ்ட் லாபத்தில் வச்சிருக்கீங்களா மிஸ்டர் மகேந்திர பூபதி? வினோத் ஃப்ரம் குவைத், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? வெயில்லாம் எப்படி இருக்குங்க? Power grid coming down sir. Okay, நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து ஸ்டாக்கை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து ஃபேவர் இல்லாமல் இருக்கு. அதில் ஒரு ஒன் ஆஃப் the விஷயம்தான் ரஷ்ய அதிபர் வந்து திருப்பி வந்து பிரசிடென்ட் ஆனது, சரிங்களா? ஸோ இதனால மார்க்கெட்ல வந்து பெரிய அளவில் கரெக்ஷன் எதிர்பார்க்குறாங்க, அது மிட் கேப்ல வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதானி ஸ்டாக்ஸ்ல இருக்கக்கூடியதில் கொஞ்சம் ப்ராஃபிட்ல இருக்கீங்க அப்படின்னா ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க. அதானி பங்குகள்ல ஒரு மிகப்பெரிய அளவில் கரெக்ஷன் வருது. ஏன்னா அந்த நியூஸ் வேற அவங்களுக்கு ஃபேவரா இல்லாத ஒரு நியூஸ்லாம் சுத்திட்டு இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரே நிமிஷம், பவர் பினான்ஸ் கார்பரேஷன் தாராளமாக ஹோல்ட் பண்ணலாம். இப்போதைக்கு நீங்கள் லாபத்தில் வச்சிருந்தீங்கன்னா கூட நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வரிசையாக நம்ம யாரை எல்லாத்துக்கும் சொல்லிடுவோம். பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு நல்ல கரெக்ஷன், நல்ல ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருந்தது அது. ஆனால் இன்னைக்கு நல்ல ஒரு டவுன் சைட் திரும்பி வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கரெக்ஷனை ஒரு நல்ல ஆப்டான ஒரு விஷயமா கன்சிடர் பண்ணலாம். கண் கண்டிப்பாக இன்னும் கூட அது இறங்குற பட்சத்தில் கூட நீங்கள் அக்குமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்கு, அது வந்து டவுட்டு கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவர் கிரிட், அதையும் பார்த்துருவோம். பவர் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க பவர் ஸ்டாக்ஸை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Power grid and power finance கார்பரேஷனை பற்றி நம்ம போடுவோம் இந்த வாரத்தில் கண்டிப்பாக. இது ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது. இன்னும் பவர் கிரிட் வந்து இறங்குறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து நல்ல ஒரு டவுன் சைடு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் இரநூத்தி முப்பத்தி நாலு அந்த ரேஞ்சு கிடைச்சதுன்னா ஸ்டாக் இறங்குச்சுன்னா பை பண்றதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. இந்த இடத்துல அது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் லெவல்ல இருந்தா மேலே போயிருக்கு. இந்த இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற இந்த லெவல்ல இருந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு கீழேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு கீழே கிடைச்சதுன்னா தாராளமா நியூவா பை பண்றதுக்கு ரெடி ஆகிக்கங்க. அதுதான் ஒரு முக்கியமான கருத்து. ஸோ நமது இதை வந்து லைக்ஸ் போடாத நபர்கள் அப்படியே லைக்ஸை தட்டி விட்டுருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நமது வீடியோ நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பிஎம்எல் அக்குமுலேட் பண்ணலாமா sir? Fifty shares five hundred loss, fifty thousand loss. Why எப்போ வாங்கினீங்க அமேசிங் ஃபேக்ட்டு பிஎம்எல்? அதில் லிக்விட் அதில் போனஸாக ஸ்பிளிட்டாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் அதில். ஆமாம், Ganesh Kutty, you will better you select flexi cap fund. ஓகேங்களா? நம்ம வரிசையாக பார்த்துருவோம், யாரையாவது விட்டுறக்கூடாது. பேட்டால ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்றதான் உண்மை. ஆனால் பேட்டா பேட்டான்னு ஒரு ஒரு கொஞ்சம் பேர் அதை அந்த மாதிரியான பங்குகள், அதாவது ஓல்டு பங்குகள், ரொம்ப ரொம்ப பழைய பங்குகளை பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. அந்த பங்குகள்லாம் இனிமேலாம் ஏறுமா அப்படிங்கிறதெல்லாம் டவுட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பேட்டாவை இது வரைக்கும் ஒரு தடவை கூட நான் ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. பேட்டா ஸ்டாக்ஸை பார்த்துக்கோங்க. ஜூபிட்டர் வேகன் என்ட்ரி ப்ரைஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஜூபிட்டர் வேகன் இப்போ இந்த மார்க்கெட் கிரைஸ்னால தான் இறங்கி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. நல்லா உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு ப்ரைஸில் கிடைச்ச ஜூபிட்டர் ஸ்டாக்ஸ் இறங்கிடுச்சு. இன்னும் கூட இந்த ஸ்டாக்ஸில் ஒரு கரெக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து திருப்பி நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு கீழே ட்ரை பண்ணுங்க. ஜூபிட்டர் வேகன்ஸில் ஒரு நல்ல கரெக்ஷன் மோடில் தான் இருக்குது. ஐஆர்எஃப்சி ஹோல்ட் பண்ணுங்க சார், பயப்படாதீங்க. எஸ் டெஃபினெட்லி எஃப் அப்பிக்ஸ்டே பிர்லா சிவா சிவா அவருக்கு வந்து என்ன சொல்றேன்னா தாராளமாக ஹோல்ட் பண்ணுங்க. ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு நம்பர் ஆஃப்லாம் வச்சு ஐயாயிரம் ஐயா ஃபைவ் தௌசண்ட் சூப்பர் ரேட்டுங்க. அமைதியாக ஹோல்ட் பண்ணுங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே விடுங்க அதை. அதெல்லாம் ஒன்றும் கவலையப்பட்டுக்காதீங்க. அந்த ஜியோ ஃபினான்ஸ் எல்லாம் கவலையப்பட வேண்டிய விலை இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஹட்கோ ஷேர் ஃபால் ஆகுது சார், ஹோல்ட் பண்ணலாமா? ஹட்கோ ஷேரு தாராளமாக ஹோல்ட் பண்ணலாம். ஹட்கோல ஒரு நல்ல கரெக்ஷன் we will expect. Wipro தாராளமாக வாங்கலாம் சார், நல்ல விலையில தான் இருக்கு இப்போ. விப்ரோ விப்ரோ நல்ல விலையில தான் இருக்கு. இன்னும் கூட அது இறங்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டவுன் சைடே உங்களுக்கு கிடைக்கிற நானூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நானூற்றி எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக you will consider this. அந்த மாதிரியான ஒரு டவுன் சைடில் கன்சிடர் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்பிசி அண்ட் என்ஹெச்பிசியை பற்றி நம்ம யார் கேட்டிருக்கா? வீரா அவர் கேட்டிருக்காரு. இந்த ஸ்டாக்ல என்ஹெச்பிசியை பொறுத்த வரைக்கும் நூறு ரூபாய்க்கு மேலே இருந்தது. இப்போ நல்ல கரெக்ஷன் மோடுக்கு வந்தாச்சு. ஸோ நீங்கள் will wait தான். இப்போதைக்கு நீங்கள் வாங்குறதெல்லாம் கூட நீங்கள் வாங்க வேண்டிய ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எண்பத்தி எண்பது ரூபாய்க்கு கீழே அது கண்டிப்பாக வந்துடும். So you will wait and watch, அவ்வளோதான். இப்போதைக்கு இப்போதைக்கு இல்லை, இந்த பிரச்சனைகள்லாம் முடியட்டும். இன்னும் கூட அது என்ஹெச்பிசி டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஹோல்டில் வச்சுருந்தீங்கன்னா ஹோல்டில் வச்சுக்கோங்க. இறங்குனதுக்கப்புறம் ஆவரேஜ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மணிகண்டன் சாருக்கு சொல்லிட்டேன். மணிகண்டன் ஐடி செக்டார் டவுன் ஆக தான் சார் செய்யும். இப்போ யூஎஸோட ஃபெட் நியூஸ் வந்து அது கொஞ்சம் ரொம்ப அஃபெக்டில் இருக்குது. ஹட்கோ வந்து பார்த்துக்கோங்க. பிரபாகரன் கண்ணன் வணக்கம் சார், வணக்கம். Give it a small bank and Ujjivan small bank தாராளமாக ஹோல்ட் பண்ணுங்க. அது ஒரு Long Term Investment stocks. பாதியில் விட்டுட்டு போயிடாதீங்க, அதுதான் விஷயம். நீங்கள் பாதியில் லாஸ் ஆயிடுச்சுன்னு செல் பண்ணிட வேண்டாம், அதுதான் நான் சொல்ல வர விஷயம். அப்படியே லைக்ஸ் போடாத நபர்கள் அப்படியே லைக்ஸை தட்டி விடுங்க.
நிப்டி இன்னும் I will expect இன்னும் கொஞ்சம் கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நான் இன்னும் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஒரு டூ மினிட்ஸ். நிப்டி ஃபிஃப்டி எவ்வளோ தூரத்துக்கு இன்னும் கீழே வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க இல்லையா? நிப்டி ஃபிஃப்டியோட இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அதை பிரேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து சப்போர்ட் லெவல் த்ரீல தான் நிற்கிது. கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பத்தி மூணு. இந்த எட்நூத்தி இருபத்தி நாலை கட் பண்ணுது. இந்த எட்நூத்தி இருபத்தி நாலை கட் பண்ணியாச்சுன்னா அடுத்து எழுநூத்தி முப்பத்தி மூணு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த எழுநூத்தி முப்பத்தி மூணு அதையும் பிரீச் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிப்டி ஃபிஃப்டியில நான் எக்ஸ்பெக்ட் பண்றது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஒரு நல்ல லெவல் தான். இந்த லெவலுக்கு வருதுச்சு அப்படின்னா மார்க்கெட் மறுபடியும் இங்கே வந்துடும். நான் இதையும் மார்க் பண்ணி வைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த எழுநூத்தி பதிமூணு எழுநூத்தி பதினாலை கட் பண்ணுது, இந்த இதை கட் பண்ணுது, இந்த ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ஐநூத்தி ஐம்பது இதை கட் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பா மார்க்கெட் மறுபடியும் கீழே வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாம இது ரெண்டையுமே மார்க் பண்ணி வைப்போம். கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்தி நூறு அப்படிங்கிற இந்த லெவலுக்கு வரும். இருபத்தி ஓராயிரத்தி நூறு அதை இதையும் கட் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பா மார்க்கெட் வந்து வேற ஒரு லெவலை தாண்டி இன்னும் கீழே போக போகுதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டு லெவலையும் கட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்னும் கீழே போயிடும். கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்துக்கு கீழே போயிடும். இந்த இடம் வந்து இருபத்தி இருபதாயிரத்தி எட்நூறு அந்த ரேஞ்சில் இருக்கு. நீங்க கண்டிப்பா நம்ம இந்த மூணு கோடையும் நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பா மார்க்கெட் வந்து இந்த மூணு லெவலையும் சப்போர்ட்டையும் கட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் மிகப்பெரிய அளவில் ஃபாலோ ஆக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, யார மிட் கேப் ஒன் ஃபிஃப்டி பீஸுங்க. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இஎஃப்டி இடிஎஃப்ங்க. அது இஎஃப்டி இல்லை இடிஎஃப். பீஸில் வந்து இஎஃப்டி இடிஎஃப்லாம் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பிருந்தா அவங்க good evening sir, good evening madam, good evening. Hi sir, Rajesh Yash, okay. யாரோ ஒருத்தருக்கு மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். டிசிடபிள்யூ பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் twenty shares I keep for two three months. என்ன காரணத்துக்காக அதை வாங்குனீங்கன்னு எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. டிசிடபிள்யூவை எதுக்காக வாங்குனீங்க அப்படின்றத சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு ஸ்டாக்குன்னு நீங்கள் போய் இதை போய் இப்போ வாங்கியிருக்கீங்க, இது ஏன் என்ன காரணத்தினால வாங்குனீங்க அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு. இப்போ மறுபடியும் அந்த ஸ்டாக் கீழே தான் போகும்.
சரிங்களா? நீங்கள் ஏதோ யாரோ சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் ஸ்டாக்கை வாங்கக்கூடாது சார். காசு எல்லாமே காசு, பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு ஸ்டாக்காகவே நல்லா கன்சிடர் பண்ணி நம்ம ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். அது சிவராமன் சார் உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். சிவராமன் சார் ஆர் செலை கீப் டூ த்ரீ மந்த்ஸ். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இருபது ஷேர் அது வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸில் விற்காதீங்க. நீங்கள் வாங்கினதை விட அது கண்டிப்பாக கீழே போயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஹெச்எஃப்சிஎல் அண்ட் எஸ்ஜிவன் பை பண்ணலாமா சார்? எஸ்ஜிவன் கன்சிடர் பண்ணுங்க மிஸ்டர் அருண். முத்துராஜ், நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. டுவெண்ட்டி கேல நிஃப்டி கேப் இருக்கு, ஃபில் பண்ணுமா அப்படின்னா எனக்கு என்ன சொல்ல வரீங்க? டுவெண்ட்டி தௌசண்டை ப்ரீச் பண்ணுமான்னு கேட்குறீங்களா? நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த டிராயிங் அதுக்கு தான் நான் போட்டிருக்கிறோம். இந்த மூணு ஸ்டேஜையும் கட் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் மிகப்பெரிய அளவு ஒரு ஃபால்ஸுக்கு ஃபாலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், மிகப்பெரிய அளவில் ஃபால் வருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பேங்க் ஆஃப் பரோடா ஷேர் பற்றி சொல்லுங்கள். Okay, very good. Villarasan Venkatesan சொல்லிடலாம். ஒரே நிமிஷம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செந்தூர் மேக்னேஷ் ஷேர் சொல்லுங்க சார், பை ஆர் not. நீங்கள் என்ன காரணத்துக்காக அந்த ஷேரை பை பண்ண போறீங்கன்றதை நீ எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. என்ன காரணத்துக்காக அந்த செந்தூர் மேக்னேஷ் ஸ்டாக்கை வாங்க போறீங்க அப்படின்றத சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த போனஸுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக் இறங்கியாச்சு, திருப்பி இது மேலே ஏறாது இப்போதைக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப ஸ்மால் கேப்பில் இருக்கக்கூடிய கரெக்ஷன்னால அது இன்னும் கொஞ்சம் கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது செந்தூர் செந்தூரில். அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜி ஒன் ட்ரை பண்ணலாம். குட் ஈவினிங் ரமேஷ் குமார், வணக்கம் வணக்கம். ஐஆர்இடிஏ இந்த ஸ்டாக் சொல்லுங்க சார். கார்த்திக், ஐஆர்இடிஏல அது ஒரு உச்சத்துக்கு போயிட்டு திருப்பி கீழே வந்துருச்சுங்க. ஐஆர்இடிஏ நான் எதிர்பார்த்ததை விட பெரிய அளவு உயரலை. இந்த ஸ்டாக் இந்த இடத்துக்கு போயிட்டு திருப்பி கீழே வந்துருச்சு. ஆனால் கீழே வரும்போது நீங்கள் தாராளமாக இந்த ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் டவுன் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி இருபது ரூபாய்க்கு கீழே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். வேரி ரினியூவபிள் பற்றி இப்போ வேணான்னு சொல்லிட்டேன், இப்போ வேண்டாம். வேரி ரினியூவபிள் ஆல்ரெடி நம்ம போன லைவ்ல கேட்டிருந்தாங்க. Is there up trend is stock given below Kansai Nerolac? Kansai Nerolac Brinda, is there any up trend up trend in the stock given below Kansai Nerolac, Poonawalla, Jindal Jindal's அடுத்து Olectra?
இப்போ எல்லாமே கரெக்ஷன் தாங்க. இன்னும் அது கொஞ்சம் டவுன் ட்ரெண்டுக்கு தான் போகும் மேடம், பிருந்தா மேடம். அதனால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் ஆல்ரெடி ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்கன்னா விற்க வேணாம். ஸ்டாக்ஸ் எல்லாமே ஓகே, பட் இப்போதைக்கு அது எதையுமே விற்க வேண்டாம். இடிஎஃப் லிக்விடிட்டி இஷ்யூ இருக்குமா sir? Like pharma bees it bees like that I T bees. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபார்மா பீஸை விட ஐடி பீஸில் கொஞ்சம் நல்ல ஒரு ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஃபார்மா ட்ரெண்டை விட ஐடி பீஸில். Can you start accumulation once market reversal from two? ஆமாம், டெஃபினட்டாக வெயிட் பண்ணி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். இது என்ன சொல்கிறீங்க முக்கானா? கேஎஸ்ஏ ரியாத் அவர் என்ன கேட்டார்? எந்த இதுவும் கேட்கலையே அவர். அவருக்கு மிஸ் பண்ணிட்டேன். அவர் கேஎஸ்ஏ ரியாத் அவர் என்ன கேட்டிருந்தாருன்னு தெரியல ஸ்டாக்கை பற்றி. சரி ஓகே, அவர் என்னமோ போட்டிருக்காரு, எனக்கு புரியல அது. Good evening bro Anand Radhakrishnan, good evening bro and all. Okay, H U L today down sir. இன்னும் நான் ஏற்கனவே ஹெச்யூஎல்லை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஹெச்யூஎல்ல இன்னும் ஒரு கரெக்ஷன் மோடு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த இந்த சப்போர்ட் லெவலை பிரீச் பண்ணியிருக்கு. இருபத்தி மூணாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படிங்கிற இந்த லெவலில் சப்போர்ட்டை கட் பண்ணியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இன்னும் டவுன் சைட் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ you will wait. ஹெச்யூஎல்ல நீங்கள் அக்குமுலேட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, வெயிட் பண்ணுங்க. சுதன் சப்போர்ட் என்ன சார்? ஹெச்யூஎல்ல நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ண ஆரம்பிக்கலாம் சார். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, நூற்றி பதினெட்டு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நூறுரூவாய்க்கு கீழே கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இந்த ப்ரைஸ் நூறுரூவா. டெஃபினட்டாக நூறுரூவா வந்துச்சுன்னா ஒரு ஹெச்ஜி ஒன்ல ஒரு பெரிய அளவில் அக்குமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. பிர்மல் ஃபார்மா பெரிய அளவில் ஏறல சார். நான் எதிர் நம்ம நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பிர்மல் ஃபார்மால ஒரு பெரிய அப் ட்ரெண்ட் வரல. நம்ம பிர்மல் என்டர்பிரைசஸ்லேருந்து அவங்க டிமேட்ச் பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக் பெரிய அளவு உயரும்னு எதிர்பார்த்தோம், ஆனால் ஆகலை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிப்பில் நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃபார்மா ஸ்டாக்ஸ் எல்லாமே ஓரளவு பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸாக தான் இருக்குது. நீங்கள் இந்த இந்த ஸ்டாக்கை இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு நூற்றி பதினஞ்சு அந்த ரேஞ்சில் வரும்போது ஒரு வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுங்க. டெஃபினட்டாக அந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ணுங்க. பிர்மல் ஃபார்மா. அன்பரசன் சார் உங்களுக்கு தான். சக்தி வணக்கம். வணக்கம் சக்தி, எப்படி இருக்கீங்க? தமிழன் சக்தி எனக்கு நம்ம குரூப்ல ஒரு முக்கியமான நபர். நமக்கு எல்லா டவுட்ஸையும் மேக்ஸிமம் நான் இல்லாத நேரத்தில் சொல்லிடலாம் ஜி, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். சக்தி தமிழன் சக்தி ஒரு நிமிஷம் இருங்க, நான் இந்த மேலே இதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன். அடுத்து பெருமாள் பார்த்தாச்சு. உஜ்ஜீவன் ஷேர்ஸ் நீங்கள் லாங் டேர்ம் ப்ரிஃபர் பண்ணுறதா இருந்தால் வாங்கலாம் ராஜீவ் யஷிவ். அடுத்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நெக்ஸ்ட் சான்ஸ் எப்போ சார்? நெக்ஸ்ட் சான்ஸே கிடையாது. ரெண்டாயிரத்தி நானூறுரூவால முடிஞ்சு போச்சு ரில்லில். நீங்கள் நம்ம வாங்க சொல்லும் போது யாரும் வாங்கல. ரெண்டாயிரத்தி எட்நூறு இப்போ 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 கூட அது வந்து நீங்கள் பழைய லெவலுக்கு வருமானலாம் எனக்கு தெரில. நான் எதிர்பார்க்கிற அளவுக்கு வராது இது. இது அப்படியே சைடு வேவில் தான் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி நானூறை விட்டுட்டீங்க எல்லாரும் maximum. Sir bank of Baroda பற்றி சொல்லுங்க. பேங்க் ஆஃப் பரோடால ஒரு பெரிய அளவு இங்க பாருங்க, இந்த இடத்துல இந்த இந்த சப்போர்ட் லெவல் இங்க வரைக்கும் வரும். இருநூத்தி நாற்பத் நாற்பது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இந்த இருநூத்தி நாற்பதை கட் பண்ணுதுன்னா தாராளமா உள்ள என்ட்ரி கொடுங்க. ஆல்ரெடி ஹோல்டில் வச்சிருக்கவங்க ஆவரேஜ் பண்ணணும்னாலும் இருநூத்தி நாற்பதுக்கு கீழே பண்ணுங்க, சரிங்களா? எப் தாராளமாக எக்ஸைட் பேட்டரிஸ்ல ஒரு நல்ல கலெக்ஷன். ஒரு வீடியோவில் நான் எக்ஸைட் பேட்டரி பற்றி போடுறேன். அடுத்த வீடியோ நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். வீரா அவர் என்ன சொல்றாரு? J S W infrastructure two J S W infrastructure என்ன பிரைஸ்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்லலையே. நீங்க இது மறுபடியும் கீழே தாங்க வரும். நீங்க வேணா எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. ஜேஎஸ்டபிள்யூ திருப்பி கீழே தான் வரும். Want to hear your thoughts Global Education Limited sir. ஒரே நிமிஷம் சொல்லிடுவோம், ஒரே நிமிஷம். நம்ம வந்து அதை குளோபல் எஜுகேஷன் அவர் கேட்டிருக்காரு இல்லையா, அதோட ரிசல்ட்டை செக் பண்ணிடுவோம். குளோபல் எஜுகேஷன் லிமிடெட் அவங்களோட ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா ஃபினான்ஷியல் ரிசல்ட் தெரியாமல் ஒரு ஸ்டாக்குள்ள வாங்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நெட் இன்கமாக இருக்கட்டும், டோட்டல் ரெவன்யூவாக இருக்கட்டும், ஃபினான்ஷியலாக ஓரளவு வளர்ந்து வரக்கூடிய கம்பெனி. மிஸ்டர் தமிழன் சக்தி சக்தி சார், உங்களுக்கு தான் அந்த ஸ்டாக் இப்போ தான் வளர்ந்து வருது. நீங்கள் ஒரு லாங் டேர்ம் ப்ரிஃபர் பண்ணுறதா இருந்தால் அந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க. சீரியஸாக சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஸ்டாக்ல ஒரு நல்ல குரோத் இப்போதான் தெரியுது நம்ம கண்ணுக்கு, சரிங்களா? அந்த ஸ்டாக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு டிஐஎஸ் மட்டும் உள்ளே இருந்தாங்கன்னா கொஞ்சம் நம்பி உள்ளே போகலாம். டிஐஎஸ் இப்போதைக்கு இல்லை.
எஃப்ஐஐஸும் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஆனால் அவங்க ரிசல்ட் எல்லாம் நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. ரிசல்ட் பக்காவாக இருக்குது, நல்ல ஒரு குரோத் காமிச்சிருக்காங்க. ஸோ you will start. உங்களுக்கு நீங்கள் இப்போதைக்கே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த ஐடி எஜுகேஷன் ஸ்டாக்ஸை பற்றி வாங்கலாம். ஆனால் நீங்கள் வாங்க வேண்டிய ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இரநூறு ரூபாய் அந்த விலைக்கு தான் நான் வாங்குவேன். இன்னும் நீங்கள் வெயிட் பண்ணால் கூட அந்த ஸ்டாக் அந்த விலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூறுவாய்க்கு கீழே கிடச்சிச்சின்னா அந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுங்க தமிழன் சக்தி சார். சீரியஸாக அந்த ஸ்டாக்கில் ரிசல்ட் பக்காவாக இருக்குது. இப்போதான் எஃப்ஐஐஸ் உள்ளே வந்திருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். But you will wait. Price வந்து டூ ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மதர்சன் சுமி டவுன் ஆகுமா சார்? அது ஆல்ரெடி கரெக்ஷனில் தானே இருக்குது. நீங்கள் எம் சுமி வயரிங்லாம் செக் பண்ணி பாருங்க, அது ஆல்ரெடியே கரெக்ஷனில் தாங்க இருக்கு. நீங்கள் என்ன வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இறங்கட்டும், விட்டு விட்டு பிடிங்க. இன்னொரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி ஒரு அஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி நூறு அந்த ரேஞ்சில் வரும்போதெல்லாம் அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you Tamilan sir. நான் சொன்னது கரெக்டாக? அந்த ஸ்டாக்கை யாரும் ப்ரிஃபர் பண்ணாங்களா உங்களுக்கு? Tamilan sir, Sakthi sir, can we keep hold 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 Brinda madam hold பண்ணிக்கோங்க. ஐஓசி ஷேரை நல்ல டிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் ஐஓசி ஒரு போனஸ்க்காக நல்ல ஒரு ஸ்டாக், என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம். பிரிமல் என்டர்பிரைசஸ் இன்னும் கூட இறங்கும், you will wait. நான் நேற்று தான் இந்த ஸ்டாக்கை பார்த்துட்டு இருந்தேன் பிரிமல்ல. இங்க பாருங்க, நீங்க நான் எதிர்பார்க்கறது இன்னும் இறங்கும். நீங்க ஆவரேஜ் பண்றதுக்கான பிரைஸ் இது இல்லை. நீங்க வெயிட் பண்ணுங்க, இன்னும் கூட இறங்கும். எட்நூறு ரூபாய்க்கு கீழே வருதா பாருங்க, அதுக்கப்புறமா நீங்க நீங்க டிசைட் பண்ணுங்க. ஆர்விஎன்எல், இர்கான் எல்லா ஸ்டாக்கையும் ஹோல்ட் பண்ணுங்க. I D F C by average price நூற்றி nineteen sir, accumulate more please advice. I D F C Prabhakaran Kannan, ah Sureshkumar, நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். I am Hawa fine fine Sureshkumar. Wait wait wait. இந்த ஐடிஎஃப்சியை பற்றி அவருக்கு சாருக்கு சொல்லிடலாம். ஒரே நிமிஷம். நூற்றி பத்தொம்போது. Oh my God. Okay, இந்த மிட் கேப் கரெக்ஷனில் ஐடிஎஃப்சி எல்லாம் கொஞ்சம் டவுன் தாங்க, இன்னும் கூட அது இறங்கும். நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்க, லாஸ்ட்ல செல் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வருங்க அந்த ஐடிஎஃப்சி. நூற்றி எட்டு இருக்கு, இன்னும் ஒரு நூறுரூவா வரைக்கும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நான் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் will consider. நீங்கள் இன்னும் இன்னும் கூட அது கொஞ்சம் இரநூறுவா அந்த விலைக்கு வரும் கண்டிப்பாக. நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டாம். But you will consider, no problem. Result எல்லாம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் க்ரோத் நல்லா இருக்கு, இபிஎஸ் நல்லா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு ராமா ஸ்டீல் ஒன்று டூ நல்ல stock price reduce, but stock bonus share இன்னும் ஹிட் ஆகலை. வரும் சார், போனஸ்க்குன்னு ஷேர்ஸ்லாம் போகிறதுக்கு பத்து நாள் ஆகும் சார். இப்போ நீங்கள் என்னைக்கு டேட்டுன்னு எனக்கு தெரியல, நான் பார்க்கல. ஆனால் பட் கிடைக்கும் sir. Sir I T C today fall ஆயிடுச்சு. நேற்றான வீடியோ போட்டோம், நேற்றானங்க வீடியோ போட்டோம். அது ஃபால் ஆகும்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். நானூற்றி பத்து ரூபா வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் உடைக்கட்டும், நானூறுரூவாய்க்கே போகும். நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம். நானூறுரூவா நம்ம ப்ரைஸு கண்டிப்பாக ரீச் ஆகும். வாங்கிறதுக்கு ரெடியாக இருந்துங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த நானூறுரூவாய்க்கு கீழே போக விட மாட்டாங்க அப்படின்னு நம்புகிறேன் நான். இந்த இதை பிரேக் பண்ணி கீழே வரும். நேத்தா வீடியோ போட்டோம் ஐடிசியில். நிச்சயமாக நானூறுரூவாய்க்கு கீழே போக விட மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ you will அந்த நானூறுரூவா விலை கிடச்சதுனாலே பரவாயில்ல. இப்போயே நல்ல ப்ரைஸ் தான். நான் நேற்றே தான் சொல்லியிருந்தேன், இதுவே நல்ல ப்ரைஸ் தான், கண்டிப்பாக இறங்கும். நானூற்றி பத்து ரூபா லெவலில் நீங்கள் அக்குமுலேட்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம நேற்று போட்டிருந்தோம். டெஃபினட்டாக you will consider. Snowman Logistics எப்படி ப்ரோ ஸ்டில் ஹோல்டிங்? லா இந்த லாஜிஸ்டிக்ஸ் ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க ஜி ப்ளீஸ். லாஜிஸ்டிக் ஸ்டாக்ஸில் பெட்ரோல் விலை ஏறுனா லாஜிஸ்டிக் ஸ்டாக்ஸ்லாம் கீழே வரும். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு என்ன என்ன சொல்றது, ஒரு பென்னி ஸ்டாக்குக்கு என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க, அவ்வளோதான் அதில் கொடுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வருஷமாக வச்சுருக்கீங்கன்னா இது ஒரு லாஸ்ட் ஒன் இயரோட டிசம்பரில் இருந்த சப்போர்ட் லெவலுக்கு திருப்பி வந்துருச்சு. இது இங்கே பாருங்க, நான் இது போல போன டிசம்பரில் இருந்த ஒரு சப்போர்ட்டு அதே லெவலுக்கு இப்போ இன்னைக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் நடந்திருக்கு இந்த ஸ்னோமேன் லாஜிஸ்டிக்ஸில். இந்த இதுக்குள்ளார வந்து ப்ராஃபிட் புக் பண்ணி போகிறவங்க தான் ஓரளவு பார்க்குறாங்க காசு. அப்படி தான் நடந்துட்டு இருக்கு இப்போ. இங்கே பாருங்க, திருப்பி இது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறணும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நஷ்டத்தில் விற்காதீங்க. டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜி டாடா இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் வாங்கலாம், நீங்கள் கீழே வரலாம். நீங்கள் நீங்கள் இப்போ இருக்கிற இந்த இப்போ எவ்வளோ இருக்குது? இப்போது ஆறாயிரத்தி எட்நூறு இருக்குது. இது ஆறாயிரத்தி ஐநூறு ப்ரீச் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டை ப்ரீச் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஆறாயிரத்தி எட்நூற்றி எழு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதை ப்ரீச் பண்ணுதுன்னா கண்டிப்பாக பழையபடி ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துடும், ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே வந்துடும். ஸோ இப்போதைக்கு டாடா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே எந்த ஒரு ரூபா கூட போடாதீங்க. டெக் மஹிந்திரா, அதானி பவர் ரொம்ப கரெக்ஷன் சார். நீங்கள் மற்ற அதானி ஸ்டாக்ஸ் மாதிரி இல்லை, அதானியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்ஸுமே இப்போது கரெக்ஷன் மோடுக்கு வந்துருச்சு அந்த நியூஸ்னால. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இன்னும் ஐநூறுரூவாய்க்கு கீழே வரும்னு எதிர்பார்க்குறேன். இங்கே பாருங்க, டக்குன்னு கீழே வந்துடும், ஐநூறுரூவாய்க்கு கீழே வந்துடும். நாளைக்கே கூட வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெக் மஹிந்திரா பற்றி சொல்லிடலாமே. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கீழே வருமான்னு கேட்குறீங்களா? பழையபடி இந்த சப்போர்ட் ஆயிரத்தி